பிரேமையின் மனிதனில் நான்கு விதமான நிலைகள் மாறிக்கொண்டே வருகின்றன మానవుడు దానవుడు పశువు దైవం இவை மனிதனில் மனிதன் மனிதனில் அசுரன் మనిదనిల్ మృగం మనిదనిల్ దైవం మానవులలోని దైవము నిరంతరము కూడాను తన యొక్క దివ్యత్వాన్ని తాను చింతించుకుంటూ తాను కేవలం ఆత్మతత్వమునై విశ్వసించి ఆత్మానందమును అనుభవింపకోరి తన అంతర్దృష్టిని అభివృద్ధిపరచుకొని కాలము అంతే కూడాను సార్థకం గావించుకుంటుంటాడు మనిదనిల్ దైవం నెలలు நிரந்தரமாக மனிதன் தன்னுடைய திவ்யத்துவத்தை சிந்தித்து கொண்டும் தான் ஆத்ம தத்துவமே என்பதை நம்பி ஆத்மானந்தத்தை அனுபவிப்பதற்காக தன்னுடைய உள்நோக்கு பார்வையை அபிவிருத்தி செய்து கொண்டு காலத்தை புனிதமாக்கிக் கொள்கிறான் தனையென்று ஆத்மனே அந்த எந்த உண்ணதனி அந்த தனலோ அந்தாரணி விசாலமே பாவம் அபிவிருத்தி பரச்சுக்கொணி దానిని విశ్వసించి తాను ప్రవర్తిస్తుంటాడు తన్నకు ఆత్మవే ఎల్దు అనేవర్కులే తాను తనకులే అనేవరం ఉండనర్శాల భావత వలత అదయే నంబి వాళ్ళు కొండభూత నమస్కారం కేశవం ప్రతిపత్తితే ఎవరికి నమస్కరించినప్పటికీ ఇది తన ఎందున్నటువంటి యొక్క భగవంతుణ్ణి నమస్కరించినట్టుగా విశ్వసిస్తుంటాడు ఈ బ్రహ్మజ్ఞాని யாருக்கு நமஸ்காரம் செய்தாலும் தன்னுள்ளிருக்கும் பகவானையே நமஸ்காரம் செய்வதாக நம்புகிறான் இந்த பிரம்மஞானி. సర్వజీవ తిరస్కారం கேசவம் ప్రతిగచ్ఛతితే ఎవరిని నిందించినప్పటికీని ఎవరిని హింసించినప్పటికీని తన యందున్నటువంటి ఒక దైవముని నిందించినట్లుగా భావిస్తుంటాడు ఈ యొక్క ఆత్మజ్ఞాని. யாரை నిందిத்தாலும் யாரை துன்புறுத்தினாலும் தன்னுள்ளிருக்கும் தெய்வத்தையே நிந்திப்பதாக நினைத்துக் கொள்கிறான் இந்த ஆத்மஞானி. மாணவனி தைவமு பிரகிஸ்தி மனிதனுள் இருக்கும் தைவம் இந்த வடிவத்தில் வெளி தோன்றுகிறது மாநில ஏரீடு மனிதனுள் இருக்கும் மனிதன் எவ்விதமாக இருப்பான் சத்யர்ம பரோம அனக மாணவனே சத்யர்மே நேற்றமு தான காரியம் படிக்கணி சத்தியமேனதா காதா காதா தர்மமே ரெண்டி தனியார் ஜீவ நாடு விசிச்சு ஜீவிட்டா மாணவிலோனி மாணவன் மனிதன் சத்திய தர்மங்களை கண்களாக கொண்டு எந்த காரியத்தை செய்தாலும் இது சத்தியத்திற்கு உட்பட்டதா இல்லையா தர்மத்திற்கு உட்பட்டதா இல்லையா என்ற விசாரணை செய்து இவ்விரண்டையும் உயிர் நாடியாக நினைத்து வாழ்கின்றான் மனிதனுள் இருக்கும் மனிதன் அதிகாரம் மாணவன் அதிகாரங்களை விரும்பாமல் கடமையை ஆற்றிக்கொண்டு தன்னுடைய மனிதத்துவத்தை நிலைநிறுத்துவதற்காக சத்தியத்தின் பாதையில் நடந்து கொள்கின்றான் மனிதன் தோட்டி மாணவனு பிரேமச்சேர்த்து ஜீவிச்சு வாரி கௌரவ்சி அதி ஆதரிச்சு தனியாக தர்மாச்சு மாணவன் சக மனிதர்களுடன் அன்போடு வாழ்ந்து அவர்களை கௌரவித்து அதிதிகளுக்கு விருந்தோம்பல் செய்து தன்னுடைய கிரகஸ்தர்மத்தை பின்பற்றி மனிதத்துவத்தை நிரூபிக்கின்றான் மனிதன் இட்டு மாணவனுடன் பாப பீத்தினி தைவ பிரீத்தினி கலகி நீதி இப்படிப்பட்ட மனிதன் நிரந்தரமாக பாப பீதியும் தெய்வ பிரீத்தியும் கொண்டு சமூகத்தில் நீதியுடனும் வாழ்ந்து கொண்டிருப்பான் இங்க மாணவன் ஏ ரீதி உண்டாடு மனிதனுள் இருக்கும் ராட்சசன் எவ்விதமாக இருக்கிறான் విషయ అనేటువంటి మద్యపానములు మునిగి కేవలం ఇంద్రియ లోనుడై సిక్కు ఎగ్గు మరచి మాన మర్యాదలను ఏమాత్రము లెక్క చేయక సమాజం ఉన్నదే అనేటువంటి యొక్క విషయములు కూడా వాడు విస్మరించి కేవలము అహంకారంతో జీవిస్తుంటాడు విషయ వాసన నిన్న బోధయిల్ మూళ్ళి పులంగలకు అడిమయాగి మానం మరందు மானம் மரியாதைகளை எம்மாத்திரமும் பொருட்படுத்தாமல் சமூகம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதையே மறந்து அகங்காரத்திலேயே வாழ்கின்றான் விருப்பு வெறுப்புகளை அதிகரித்துக் கொண்டு தோட்டி மாணவர்களை சக மனிதர்களை துன்புறுத்தி கொண்டு விமர்சிச்சு கொண்டு நல்லவர்களை தூற்றிக்கொண்டு

மற்றவர்களின் சிறிய குறையையும் பெரிதுபடுத்தி காட்டிக்கொண்டே இருப்பான் இந்த ராட்சஸ்துவ மனிதன் அபிமான இவனுக்கு பற்றுதலும் மமகாரமும் சமமானவை அகங்காரமே அகங்காரமே இவனுக்கு ஜீவ நாடி உலக வாழ்க்கையே இவனது முதுகெலும்பு இலாண்டி சுவார்த்த சப்ரயோஜனம்தான் கூடினா ராட்சசத்துவனி கூட நிரூபிச்சு இத்தகைய உணர்வையே ராட்சத்துவம் அதாவது அசுரத்தன்மை என்று கூறுகின்றன மிருகத்தன்மை என்றால் என்ன அனக லோகஜான உலக ஞானம் இல்லாமல் இந்திரிய ஜீவிதமே தன் யாரு புலன்களின் வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டு இறக்கும் வரை புலனின்பத்தையே விரும்பி கைலாசங்க வயிற்றையே கைலாசமாக கருதி தனமே தனையொக்க தன் செல்வத்தையே இரும்பு பெட்டகமாகக் கொண்டு

దైవత్వంగా మార్చుకునే నిమిత్తమై మొదలు దానవత్వాన్ని అసత్వాన్ని నిర్మూలం చేయాలి మొదలిల్ మాట తన్మయ్యం మృగ తన్మయ్యం ముట్టలు అండు ఈనాటి మానవుడు నిర్జీవమైన శిలలైన పూజిస్తున్నాడు నిర్జీవమైన రూపములైన విశ్వసిస్తున్నాడు நிஜீவமான இன்றைய மனிதன் உயிரற்ற சிலையையாவது பூஜிக்கின்றான் உயிரற்ற ரூபத்தையாவது நம்புகிறான் உயிரற்ற ரூபங்களையாவது நேசிக்கின்றான் சஜீவமையை மாணவண்ணி பிரேமிச்சு புணு கோட்டேன் ஆனால் அவன் உயிருள்ள மனிதனை நேசிப்பதில்லை இது ஏசஸ் போத இதுவே ஏசு கிறிஸ்துவின் முதல் போதனையாகும் அவனை நேசிப்பதில்லை கனிப்பை நம்ம அப்படி இருக்கையில் கண்ணுக்கு புலப்படாத கடவுளை நீ நேசிக்கிறாய் என்று சொல்வதை எவ்வாறு நம்புவது சஜீவம் நித்தியமும்

மனிதனுள் இருக்கும் அசு தன்மையை வீழ்த்தி மனிதனுள் இருக்கும் நிரூபிக்க வேண்டும் சாம்பல் பூத்தி இருக்கிறது கணிப்பிச்சிட்டம் அந்த சாம்பலினால் நமக்கு நெருப்பு கண்ணுக்கு தெரிவதில்லை சாம்பலை ஊதி தள்ளியவுடன் நெருப்பு நமக்கு தெரிகிறது பிரம்மத்வான சம்பந்தமோதி அதே விதமாக அனைவரின் இதயத்தினுள்ளும் பிரம்ம ஞானத்திற்கு சம்பந்தப்பட்ட ஒளிர்ந்து கொண்டே இருக்கின்றது தீனி பயன ராகத்வேஷமலும் அதுமான மமக்காரமலும் ஆன்காரம் கப்பி உண்டு இதன் மீது விருப்பு வெறுப்புகள் பற்றுதல் மமதை அகந்தை ஆகிய சாம்பல் படர்ந்து இருக்கிறது

సద్బోధ బోధించి మనిదలకు ఎన్నో విధముల జీవితాన్ని త్యాగం చేశాడు తన్నుడే వాయ త్యాగం చే అన్ని మతములు ఎందుకులను మహనీయులు బోధించినటువంటి వాక్యములను ఆచరించినటువంటి యొక్క సదాచారములను విస్మరించి వారి యొక్క జన్మదినమును మాత్రమే చలుపుకుంటూ ఉంటున్నారు அனைத்து மதங்களின் மகான்களும் போதித்த நல்ல வார்த்தைகளையும் அவர்கள் கடைபிடித்த நற்செயர்களையும் மறந்துவிட்டு அவர்களுடைய பிறந்த நாளை மட்டுமே கொண்டாடுகிறார்கள் அவர்கள் காட்டிய லட்சியங்களை நாம் பின்பற்றிய பிறகே அவர்களுடைய உண்மையான பிறந்த நாளை கொண்டாடியதாக கருதப்படும் அவர்களின் கட்டளைகளை நிராகரித்துவிட்டு அவர்களின் செயல்களை மறந்துவிட்டு அவர்களின் கொள்கைகளை கருத்தில் கொள்ளாமல் அவர்களுடைய பிறந்த நாளை மட்டும் கொண்டாடுவது எவ்வளவு செயற்கையானது ஜீசஸ் போதும் கிரிஸ்து போதித்தவையில் முதலானது எல்லா உயிரினங்களையும் நேசிக்க வேண்டும் என்பதாகும் கருணையே முதன்மையான மார்க்கம் அன்பே முதன்மையான முதன்மையான தத்துவம் தயனே தயையே அடிப்படை இட்டி மார்க்கு மாற்றம் அனுசரிச்சு கிறிஸ்துமஸ் சார்த்தகம் இந்த மார்க்கத்தை பின்பற்றிய பிறகு நாம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதில் பயன் இருக்கிறது நம் இதயத்தில் இந்த இதத்தில் அவ்வாறு சித்தரிக்கப்பட்டவுடன் நாம் செய்யும் அனைத்து செயல்களிலும் அது பிரதிபலித்துக் கொண்டிருக்கும் பிரேம தத்துவம் அன்புடன் நீங்கள் வாழ வேண்டும் பிரேம ஜீவித்தாலும் நீவு கடப்பாளி அன்பான வாழ்க்கையை வாழ வேண்டும் அதுவே முதன்மையான பண்டிகளும் இன்னொரு ஜெருக்துட்டாய் உலகத்தின் பல இடங்களில் இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நடைபெறுகின்றது காலி கர்வ காரணமே காது பிராந்தி நிலையம் ஆனால் இதை கர்வத்தினால் சொல்லவில்லை பிரசாந்தி நிலையத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுவது போல் உலகத்தில் வேறெங்கும் நடைபெறுவதில்லை அந்நீசி கூடினா பிரஜல மக்கள் பல நாடுகளிலிருந்து வந்து அந்நி சித்தாந்தால்தான் சேரினா பிரஜலு பல கொள்கைகள் உடைய மக்கள் ஏகங்க கூடி அனைவரும் ஒன்றாக இணைந்து காலையிலிருந்து இரவு வரையிலும் திவ்யமான தெய்வீக எண்ணங்களுடனும் நாமத்துடனும் காலத்தை புனிதப்படுத்தி கொள்வது இந்த பிரசாந்த நிலையத்தில் மட்டும்தான் Love is my form, truth is my breath, faith is my food. Love is my form, truth is my breath, faith is my food. My life is my message, expansion is my life. My love life is, is my message, expansion is my life. No vision for love. No season, for love. No, season for love. no season for love. No birth, no death, no birth, no death. Love is my form, Truth is my, my, my faith.